Welcome to our channel. So இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் பார்க்க போகிறோம். Research law assistant to the honourable judges, High Court Madras. So இந்த இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் வேக்கன்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒன் இயர்க்கு நீங்கள் வந்து இதில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நேச்சர் ஆஃப் ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஜட்ஜஸ் வந்து கைட் பண்ணுறதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க என்னென்ன ஒர்க் அசைன் பண்ணுறாங்களோ நீங்கள் அதை கேரி அவுட் பண்ணணும். ஸோ எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவில் த கேண்டிடேட்டோட ஏஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு ஜனவரி அல்லது ஃபஸ்ட்டு ஜூலையில் உங்களோட ஏஜ் வந்து தேர்ட்டியே கிராஸ் ஆகிருக்கக்கூடாது. இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். Graduate in law. So education குவாலிஃபிகேஷனில் உங்களோட ஸ்டாண்டர்டாக லாவில் என்ன இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கேண்டிடேட்ஸ் வந்து அந்த கோ ஸ்டடீஸ் டியூரேஷனில் என்னென்ன எக்ஸாம் இருக்கோ ஸோ அது எல்லாமே வந்து அவங்க அந்த ஸ்டிப்புலேட்டட் டைம்குள் பீரியடுக்குள்ளே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ இது எல்லாமே ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. அதே சமயம் போஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அட்டண்டன்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணுவாங்க. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெட்ராஸ்லையும் மதுரையிலையும் இருக்கிற பெஞ்சில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு எங்கே வேக்கண்ட் இருக்கோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து போஸ்டிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. So nature of work, so அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஹானரபிள் ஜட்ஜஸ் வந்து அவர் கைட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தென் அந்த மோட் ஆஃப் செலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the eligible candidates will have to appear viva voce. Viva voce வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த போஸ்டிங் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ இந்த நீங்கள் இந்த வைவா வாய்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு டிஏடிஏ வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து ஹானரேரியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் மந்த்துக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து கன்சால்டேட் பேமெண்ட்டில் கொடுத்துருவாங்க. Instruction to the candidates. So கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் அந்த போர்ட்டலில் கொடுத்துருக்குற அப்ளிகேஷன் மட்டும்தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணணும். வேறு எந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் காப்பீஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் அது கூட அட்டாச் பண்ணணும். நீங்கள் கம்ப்ளீட் பண்ண அப்ளிகேஷன் ஃபில்டு அப்ளிகேஷனை வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் சப்மிட் பண்ணணும். ஸோ அது வந்து அப்ளிகேஷனில் போ கவரில் வந்து நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா application for the post of research law assistant to the honourable judges அப்படிங்கிறத அதில் மேலே எழுதியிருக்கணும்.
The Registrar General, High Court, Madras ஆறு லட்சத்தி நூற்றி நான்கு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி சென்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வர அப்ளிகேஷன்ஸ் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த அனுப்புகிற அப்ளிகேஷனோட சாஃப்ட் காப்பியும் மெயில் பண்ணணும். இந்த மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே டேட்டில் நீங்கள் மெயிலும் பண்ணியிருக்கணும். ஸோ இதை வந்து அவங்க ஸ்க்ரூட்டினி பண்ணி அப்ளிகேஷன்ஸ் வந்து அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஸ்க்ரூட்டினி பண்ணிவிட்டு வைவாஸ் வச்சு அதிலேருந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது டிக்ரீஸ் ஆகலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். வைவாஸ் நல்லா அட்டன் பண்ணுங்கள். Good luck.